Pro Kabaddi லீகோட பன்னெண்டாவது சீசன் சென்னையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற முக்கியமான ஒரு மோதல் Gujarat versus Dabang Delhi. War of Iranian stars அப்படின்னு கூட சொல்லலாம். நாலு சூப்பர் டென், அதுல ரெண்டு கேம்ல முப்பத்தி எட்டு பாயிண்ட் சென்னையில எடுத்த ராகேஷ் மாட்றாரா? எஸ், அஞ்சு ரெண்டு குஜராத் மூணு பாயிண்ட் அதிகமா எடுத்திருக்காங்க இந்த மேட்சோட ஸ்டார்ட்ல.
போன வருஷம் ஃபார்மேட்னா டாப் சிக்ஸ் தான், இப்ப டாப் எயிட் போகலாம் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நீரஜ் நர்வாலா அள்ளி போட்டிருக்காங்க வெளியில. பாயிண்ட் கிடைக்குமா? போனஸ் கிடையாது, டீப்பா போகணும். இங்கேயும் அங்கேயும் போயிட்டு இருக்காரு.
இங்க இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல அவருக்கு ஒரு பெரிய வாய்ப்பு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஃபசல் அத்ராசில அவரோட ரேட முடிச்சிருக்காரு. டபுள் தை ஹோல்ல ஜம்ப் பண்ணும்போது பர்ஃபெக்ட் டைமிங்ல அந்த எக்ஸிகியூஷன் வந்தது விஸ்வத். இதை பத்தி தான் நாங்க பேசி இருந்தோம். முப்பத்தி எட்டு போட்டிகள் வெறும் லாஸ்ட் டூ கேம்ஸ்ல. இங்க ஆனா ஓ ஜஸ்ட் மிஸ். எட்டு ஆறுன்னு போய்கிட்டு இருக்கு. ராகேஷ் இல்லாமல் ரேடிங்ல என்ன நடக்கும் இங்க? ஓ மல்டிபிள் பாயிண்ட்ஸ். ஆறு சாமி, அஜின்கியா பவார், நிதின் ரோஹித் ரெண்டு பேருமே இதுவரையும் இந்த மேட்ச்ல ஒரு பாயிண்ட் எடுக்கல. ரோஹித் அப்கோர்ஸ் ஒரு பாயிண்ட் எடுத்தாரு, பட் நிதின் பாயிண்ட் எடுக்கல. ஆல் அவுட் பண்ண நினைப்பாரா நீரஜ்? நீரஜ் மாற்றாரா இல்லையா? ஓ பெரிய பெரிய ஜாம்பவான்கள் டிஃபென்ஸ்ல இருக்கிற ஒரு அணி. அவுட்டா? எஸ், அந்த ஜாம்பவான்களோட நம்பிக்கை ராகேஷ மறுபடியும் பெஞ்சுக்கு அனுப்புது. சர்வைவிங் போன ஹாஃப்ல இருந்தும் இந்த சர்வைவல் ஆரம்பிச்சது. எப்படியாச்சும் நம்ம ஆல் அவுட் தவிர்க்கணும்னு அதை தான் நீங்க கண்டினியூ பண்றாங்க. நவீன் உள்ள வந்தாரு. நவீன் மேல ஒரு புலி பாயிற மாதிரி பாஞ்சாரு ஷாட்லு. ஆனா ஷாட்லு இருக்கும்போது எப்படி இருக்கும் அப்ரோச்? இதுதாங்க ஷாட்லுக்கு முன்னாடி நீங்க தப்பிச்சு போகிறது இம்பாசிபிள். நேரம் போக போக பிரஷர் அதிகரிக்குது. நீரஜ் பிரஷர்ல இருக்காரு, மாட்டிட்டாரு. அவரே ஒரு ஹோல்ல போய் மாட்டி ஷாலோ நீயே பண்ணிட்டியா சூப்பர்ரா அந்த மாதிரி சொல்லிட்டு பாராட்டுறாரு ஹிமான்சுவை. மாறி மாறி கன்ஃபியூஸ் பண்றாங்க. செயின் மாறி மாறி போகுது. சௌரப் நந்தல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. விஸ்வான் தேர்ட் பார்ட்டி மல்டிபிள் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு. அற்புதமான ரைடு இது. சூப்பர் டாக்கிள் நடக்குமா மறுபடியும்? குஜராத் என்ன டெல்லிக்கு எதிராக செஞ்சாங்களோ? இல்லங்க, இங்க தான் ஆட்டம் மாறுது.
ஆஹா, எத்தனை பாயிண்ட்டுங்க!
பல பாயிண்ட்ஸ். அக்ஷித் ஹீரோவா திகழறாரு டெல்லிக்கு. நீங்க போங்க, நான் சொல்றேன். கவுண்ட் பண்றாங்க. இதுவரையும் அவுட் ஆகல அக்ஷித். கமான் அக்ஷித், என்ன செய்வீங்க? கிக்கா போட்டு வராருங்க. இதுதாங்க ஸ்டேட்மெண்ட்.
ஹிமான்ஷு உள்ள வந்திருக்காரு. ரெண்டு பேர் இருக்காங்க, சௌரப் மற்றும் அக்ஷத். ஆனா இவரை வந்து பிடிக்க முடியுமா? அஹ் சுத்தி கிரி சுத்தி இருக்காங்க.
இங்க குஜராத் என்ன செய்யணும்னா பாக் லைனை கூட தாண்ட விடக்கூடாது. அதுல பாக் லைனை தாண்டது மட்டும் இல்லாமல் பல பாயிண்ட்ஸோட வரார் அக்ஷித். கடைசி ரேட்ல யூபிஐ லைட் சூப்பர் ரேட போட்டு அக்ஷித் சூப்பர் டென்னையும் சொல்றார்.